உக்ரைன் அண்ட் ரஷ்யா இந்த ரெண்டு நாட்டுக்கும் நடுவுல எவ்வளவு பெரிய எந்த அளவுக்கு மோசமான போர் நடந்துட்டு இருக்கு அப்படின்றது தெரியும். இதை நிறைவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு பல நாடுகள் ட்ரை பண்ணிட்டு இருந்தாலும் யூஎஸ் இப்ப மிகப்பெரிய ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கு. இது சார்பில் ஒரு வீடியோ உலக அளவுல இப்ப வரைக்கும் பேசிட்டு இருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்றது எல்லாருக்கும் ஓரளவு கேள்விப்பட்டிருப்பீங்க. யூஎஸ்ஏ பிரசிடென்டான டொனால்ட் Trump அவர்களும் அடுத்து உக்ரைன் பிரசிடென்டான Zelenkey இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, ஒரு மீட்டிங் கண்டக்ட் பண்றாங்க. இந்த மீட்டிங்ல ரொம்ப சிறப்பா மத்தியானம் சாப்பாடு முதற்கொண்டு எல்லாமே ஏற்பாடு பண்ணி நம்ம அதாவது அக்ரிமெண்ட் சைன் பண்றதுக்காக எல்லா ப்ரொசீஜர்ஸ் அப்படின்னு எல்லாத்தையுமே ரெடி பண்ணிக்கிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு டொனால்ட் Trump. சோ அந்த இடத்துல கனிம வளங்கள் எல்லாமே வந்து அவர் அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணணும், அதெல்லாம் பத்தி பேசலாம். ரஷ்யா உக்ரைன் வந்து போர் ஒரு பெரிய அளவுல எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அதை வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வர மாதிரி ஏதாவது ஒரு டிஸ்கஷன் பண்ணலாம். இந்த ஒரு மீட்டிங் உலகத்துல இருக்கிற பல பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வா இருக்கும். பல உயிர்களை காப்பாற்ற வேண்டிய ஒரு தருணத்துல இப்ப அவங்களும் ஹெல்ப் பண்ண போறாங்க அப்படின்னு பல நம்பிக்கைகளுக்குரிய ஒரு விஷயமா இந்த மீட்டிங் இருந்துச்சு. கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷம் அளவுக்கு இந்த மீட்டிங் போச்சு. சோ இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, ஒயிட் ஹவுஸ் இருக்கு இல்லையா, இங்கதான் வந்துட்டு இந்த மாளிகையில தான் வந்து நடக்குது, வெள்ளை மாளிகையில தான் நடக்குது. சோ அதனால உக்ரைன்ல இருந்து என்ன பண்றாரு, Zelenkey கிளம்பி வந்துடுறாரு. ட்ரம்ப்பை பாக்கிறதுக்கு வரும்போது அங்க வந்து பாத்தீங்கன்னா நியூஸ் சேனல்ஸ்ல இருந்து எல்லா மீட்டிங்கும் செம்ம பக்காவா ரெடி பண்ணிருக்காங்க. கேமராஸ், ஆடியபிள் மைக்ஸ் அப்படின்னா சுத்தி அவங்கள சுத்தி இருக்கு. இது வந்து பிரசிடென்ட் கூடவே வைஸ் பிரசிடென்ட் ஜேடி வான்ஸும் இருக்காரு. ஸோ இவங்க எல்லாரும் சேர்ந்து உட்காந்து ஒரு மீட்டப் பண்றாங்க. ஸ்டார்டிங்கே பாத்தீங்க அப்படின்னா இவர் இவர் கொஞ்சம் ஓவரா பண்றாரோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஏன்னா உக்ரைன்ல இருந்து அவர் வராரு அப்படின்னும் போது ரெண்டு பேரும் ரெண்டு நாட்டு அதிபர்கள் பாக்குறாங்க பேசுறாங்க அப்படின்னும் போது ஒரு பெரிய விஷயம் இல்ல, அவங்கள அவங்கள மதிச்சு இருக்கணும். ஆனா Trump வந்து நான் கொஞ்சம் பெரிய ஒரு ஒரு இன்னும் ஒன்னை விட கொஞ்சம் பெருசுதான் அப்படின்ற மாதிரி காமிக்கிற மாதிரி ஒரு விஷயம் பண்ணாரு. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் உள்ள வரும்போதே ட்ரெஸ் நல்லா இருக்கே அப்படிங்கிறாரு. என்ன காரணம்னா அவர் வந்துட்டு கோட் சூட்லாம் வியர் பண்ணாம ரொம்ப நார்மலா ஒரு கேஷுவலான ஒரு ட்ரெஸ் வியர் பண்ணிட்டு வந்த மாதிரி தான் வந்திருந்தாரு. ஓ அப்படியா அப்படின்னு அவரும் சொல்ல எல்லாரும் சிரிக்கிறாங்க. அண்ட் அவரை வந்து அதாவது யார ஜெலான்ஸ்கிய எப்படியாவது எல்லாரும் கலாய்க்கணும் அப்படின்னு ஒரு முடிவோட பிடிக்காம இருக்கிற ஒரு நபர் உள்ள வந்திருந்தாங்கன்னா அவங்கள ஏதாவது ஒண்ணு டீச் பண்ணணும்னு நினைச்சு ஒரு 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 தரப்பினர் ஒரு கூட்டம் இருப்பாங்க இல்லையா. சோ அந்த மாதிரி அவங்க எல்லாரும் வந்து சரி இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு கண்ட்ரிக்குள்ள வரீங்க, அதுவும் வெள்ளை மாளிகைக்குள்ள வரீங்க, நீங்க எந்த அளவுக்கு டீசெண்டா ட்ரெஸ் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லும் போது இவருக்கு வந்து ஒரு மாதிரி ஃபேஸே ஒரு மாதிரி ஆயிடுது. ஸோ நம்மளுக்கும் இருக்கும்ல, நம்ம திடீர்னு வேற மாதிரி அப்படி இப்படி ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு போய் யாரும் பிடிக்கல நல்லா இல்லை அப்படின்லாம் ஒரு ஒரு கமெண்ட் சொன்னா ஒரு ஃபீல் இருக்கும்ல, அந்த மாதிரியான ஒரு விஷயம் அவருக்கு நடந்துச்சு. ஆனாலும் அதை பெரிய அளவுல கண்டுக்காம இந்த போர் முடிவடைஞ்சிருச்சு அப்படின்னா நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி திரும்பவும் கோட் சூட்டோட நான் திரும்பவும் வரேன், நீங்க எதிர்பார்க்கிற உடையில நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. ஆரம்பத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா ஒரு நல்ல மாதிரி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அளவுக்கு போன இந்த ஒரு கான்வர்சேஷன் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் எப்படி மாறுது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இவரு அவருடைய குறைய சொல்ல ஆரம்பிக்கிறார் Zelenkey. சோ எங்களுடைய நாட்டுல இருந்து உக்ரைன்ல இருந்து கிட்டத்தட்ட இருபதாயிரம் குழந்தைங்களுக்கு மேல கூட்டிட்டு போயிட்டாரு புட்டின். அவங்க கூட்டிட்டு போயிட்டு அடையாளத்தையே மாத்தி அவர் அங்க வச்சிருக்காரு. சோ இதெல்லாம் ரொம்ப தப்பான ஒரு விஷயம், நிறைய பேர் இறந்து போறாங்க, இது எல்லாத்துக்குமே நீங்க தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவர் ஒரு பக்கம் சொல்லும் போது அதுக்கேத்த மாதிரி அவர் என்ன சொல்றாரு, நாங்க இது வரைக்கும் முன்னூத்தி ஐம்பது பில்லியன் டாலருக்கு மேல உங்களுக்காக செலவு பண்ணியிருக்கோம், உங்க நாட்டுக்காக செலவு பண்ணியிருக்கோம். நீங்க வந்து ஒரு ஆயுதம் வந்து உங்ககிட்ட ஒண்ணுமே கிடையாது, ஒரு மேன் பவர் கிடையாது, ஒரு ஒரு கரெக்டான ஆர்மி ஃபோர்ஸ் கிடையாது, எதுவுமே இல்லாம நாங்க எங்களுடைய வெப்பன்ஸை கொடுத்து நீங்க வந்துட்டு ரஷ்யா கூட போர் நடத்துறதுக்காக நாங்க வந்து எங்க வெப்பனை கொடுத்தோம், இந்த அளவு நாங்க செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்றாங்க. இல்ல இதெல்லாம் நீங்க வந்து அப்படின்னு அவரு மறுக்க, டொனால்ட் Trump என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க நிறைய உங்களுக்கு பண்ணோம், நீங்க வந்து உங்க கரெக்டா வந்து ராணுவ படைகள், அதாவது ஆர்மி ஃபோர்ஸ் உங்ககிட்ட கிடையாது, இருக்கிற மெம்பர்ஸ் கொஞ்சம் பேரை வலு கட்டாயப்படுத்தி நீங்க கூட்டிட்டு வந்து அந்த ஆர்மி ஃபோர்ஸை சேர்க்குறீங்க, நிறைய பேர் இறந்து போறாங்க, உங்களுடைய மக்கள் மேல நீங்க கேம்பிளிங் பண்றீங்க, உங்களுக்கு புரியுதா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கேட்கிறாரு. பிளஸ் எங்களுக்கு நீங்க மரியாதை கொடுக்கல, கரெக்டா மதிக்கல, அதனாலதான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமைன்ற மாதிரிலாம் ஜேடி வான்ஸ் வந்து டப்பு டப்புன்னு போட்டு ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அட்டாக் பண்ணிட்டு இருக்காரு. நல்லா போன கான்வர்சேஷன் ஒரு மாதிரி ஏறி போய் அடிச்சல் புடிச்செல்லாம் சரியான ஒரு ஒரு பயங்கர ஃபோர்ஸபிளாவே போச்சு. நாங்க இப்படிதான் இருப்போம், எங்களை நாங்க பாத்துக்கிறோம், உங்களுக்கும் போர் நடக்கலாம், இப்போ இல்ல இன் ஃபியூச்சர்ல கூட இப்படி நடக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது யாரு இவர் சொல்றாரு, Zelenkey சொல்றாரு. இதை கேட்ட உடனே ட்ரம்ப்புக்கு கோவம் வந்துருது, எங்களுக்கெல்லாம் அப்படிலாம் ஒண்ணும் நடக்காது அப்படின்னு சொல்றாரு, நடக்காம இருக்கணும்னு வேண்டிக்கோங்கன்ற மாதிரி இவர் சொல்றாரு. சோ இந்த மாதிரி சின்ன சின்னதா அப்படியே ஒரு சின்ன பசங்க மாதிரி பயங்கர ஒரு ஹைப்புக்கு இந்த சண்டை போயிட்டு இருக்கு. சோ ஃபைனலி இப்போ வந்து Zelenkey கொஞ்சம் அடக்கி வாசிச்சிருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தரப்புல சொல்றது. அடக்கினா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இறங்கி, ஏன்னா நம்மளுக்கு ஒரு பெரிய இஷ்யூ இருக்கு, ஒரு பெரிய ப்ராப்ளம்ல நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம், இந்த சூழ்நிலையில நம்மளுக்கு உதவுறோம் அப்படின்னு சொல்லி கரம் கொடுக்குற இந்த நேரத்துல கொஞ்சமாவது அவங்க கிட்ட ஓகேன்னு கேட்டிருந்திருக்கலாமோ அப்படின்ற மாதிரி சில தரப்பு, அவர் பேசுறது கரெக்ட் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. சோ இந்த மாதிரி ஒரு ஒரு தரப்புல ஒருத்தவங்க ஒருத்தங்க அப்படின்னாலும் இவர் கொஞ்சம் கூட அவர் இறங்காம அவருடைய ப்ராப்ளம்ல அவருடைய இஷ்யூல அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா நின்னாரு. எங்கேயுமே ஒரு குறையாததுனால என்ன ஆகுது, ட்ரம்ப்புக்கு கோவம் வந்துருது. ஸோ ஜேடி வான்ஸ்க்கும் கோவம் வந்துருது. இவங்க ரெண்டு பக்கமும் கத்திக்கிட்டே இருக்க கடைசியில இவர் thank you அப்படிங்கிறாரு. நீங்க வந்து பீஸ்ஃபுல்னஸ் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஆனா அது நாங்க நினைக்கிறது வந்துட்டு ரெண்டு நாடும் பெரிய அளவுக்குள்ள பாதிக்கப்படாம ஒரு பீஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானம் வேணும்னு நாங்க நினைக்கிறோம். அது நீங்க நினைக்கல. இது அதனால தான் நான் வந்து ஃபுல் மீடியாவையும் கூட்டு கூப்பிட்டு கவர் பண்ணேன். Because இது வந்து முன்னாடி இருந்த பிரசிடென்ட் இருக்காரு இல்லையா, அவர் எப்படிலாம் ஆட்சி பண்ணியிருக்காருன்னு உங்களுக்கு தெரியணும், நான் வந்து பீஸ்னஸ்க்காக தான் இங்க கூட்டிட்டு வந்து சமாதானம் படுத்திட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ பேசிட்டு இருக்காரு Trump. பட் இவரோட ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் வேற மாதிரி இருந்துச்சு. Zelenkey வந்து இல்ல அப்படிங்கறதான் மனசுல வச்சுட்டு அவர் ஃபேஸ் ரியாக்ஷன் மொத்தமும் காமிச்சிட்டு இருந்தாரு. ஸோ இவர் ஒண்ணு ஒண்ணு சொல்ல சொல்ல இவர் வந்து thank you தேங்க்யூன்னு சொன்ன உடனே ஜேடி வான்ஸ்க்கு கோவம் வந்துருது. யாரு, வைஸ் பிரசிடென்ட்க்கு கோவம் வந்துருது. ஏன்னா நீங்க இப்ப என்ன thank you சொன்னியா அப்படின்னும் போது அவரும் அப்படியே ஆமா நான் எல்லாத்துக்கும் சொன்னேன்லாம் சொல்லாம ஆமா அப்படின்ற மாதிரி இவரு டப்புன்னு ஒரு மாதிரி மூஞ்சி காமிக்க இவங்க எல்லாருக்கும் கோவம் வந்து thank you சொல்லிட்டு அவர் கடகடன்னு அங்கிருந்து எழுந்து வந்துடுறாரு. ஸோ welcome பண்ண போகும்போது பிரசிடென்ட், வைஸ் பிரசிடென்ட் அப்படின்னு சொல்லிட்டு யூஎஸ்ல இருந்த கொஞ்சம் முக்கிய ஆட்கள் எல்லாருமே வந்துட்டு இவரை, அதாவது உக்ரைன்ல இருந்து வந்தாரு இல்லையா, இவரை இந்த பிரசிடென்ட்டை ரொம்ப அழகா welcome பண்ணாங்க. பட் போகும்போது யாரும் என்னன்னு கூட கண்டுக்காம கோச்சுக்கிட்டு சாப்பாடு வேண்டாம், எனக்கு எந்த டாக்குமெண்ட்லயும் சைன் பண்ண மாட்டேன், எதுவுமே எனக்கு தேவையில்லை அப்படின்னு செம்மையான ஒரு கோவத்துல கட கட கடன்னு கார்ல வந்து ஏறிட்டாரு உக்ரைன் பிரசிடென்ட் நம்ம Zelenkey. ஸோ ஒரு ஏறி வேகமா போனதுக்கு அப்புறமா போன அடுத்த செகண்ட், கொஞ்ச நேரத்துல, செகண்ட் கிடையாது, கொஞ்ச நேரத்துல எக்ஸ் வலைதளமான ட்விட்டர்ல வந்துட்டு ஒரு ஒரு பதிவு வருது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க வந்து ஒரு பீஸ்ஃபுல், அதாவது எங்களுக்கு சமாதானம் இருக்கணும் அப்படின்றத ஒட்டி தான் நாங்க அவரை கூப்பிட்டு பேசினோம். பட் அவரு சமாதானத்துக்கு ரெடியா இல்ல, நம்ம பேசுறது எல்லாத்துக்கும் அகேன்ஸ்டா பேசிட்டு இருக்கிற இந்த காரணத்தினால இது வந்து சரியா போற மாதிரி தெரியல, இருக்கிற எல்லா இஷ்யூக்கும் இவரு தான் காரணம் அப்படின்ற மாதிரி உங்க குற்றச்சாட்டு ஒண்ணு வச்சுட்டு, அது இல்லாம உங்களுக்கு இன்கேஸ் ஆஃப் ஃபியூச்சர்ல சும்மா சும்மா தான் இங்க வரக்கூடாது, இன்கேஸ் ஒரு ஃபியூச்சர்ல பீஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு சமாதானம் படுத்தணும், சமாதானம் ஓகே அப்படின்னு நினைச்சா மட்டும் இங்க நீங்க வெள்ளை மாளிகைக்கு வரலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. சும்மா சும்மா வராத இந்த பக்கம்லாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லி ஒரு மாதிரி ஒரு சுட்டி காட்டு மாதிரி கொடுத்துட்டாரு. இந்த ட்விட்டர்ல கொடுத்தோடனே இதை பார்த்தோடனே எப்படி இருக்கும், நிறைய பேர் வந்து சப்போர்ட்டு, நிறைய கண்ட்ரிஸ் வந்து செம்ம கோவம், இந்த மாதிரி எல்லாரும் ஒரு ஒரு பக்கத்துல இருந்து அவங்களோட தரப்பை காமிச்சிட்டு இருக்காங்க. பட் உக்ரைன்ல நடந்த இந்த சம்பவம், அதாவது இந்த பிரசிடென்ட் அண்ட் யூஎஸ் பிரசிடென்ட் இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமான ஒரு மோதல்ல முடிஞ்சிருக்கு. இதை உலக நாடுகள் மொத்த பேரும் என்னையா இப்படி அடிச்சுக்கிறீங்க, ஒரு குழந்தைங்க குட்டிங்க ஒரு இராணுவத்துல இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஊரே அழிஞ்சிட்டு இருக்கு, இந்த போர்லாம் நிறுத்தி சமாதானம் பண்ணலாம்ல அப்படின்னு ஒரு தரப்புலையும், அவங்க கேட்கறதுக்கெல்லாம் நாங்க ஊ சொல்லணுமா அப்படின்னு ஒரு கண்ட்ரியும், எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஸோ இந்த வார் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த இந்த இதெல்லாம் வந்து நம்மளுக்கு பார்க்கவே அவ்வளோ ஒரு மாதிரி இருக்கு, அது எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணதெல்லாம் எனக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரி ஒரு கொடூரமா நடந்துட்டு இருக்கிற இந்த சுச்சுவேஷன்ஸ்க்கெல்லாம் யாரு எப்படி ஹேண்டில் பண்ணா பெட்டர் ஆப்ஷனா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? ப்ளீஸ் எனக்கு கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி நீங்க அப் டு டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.